இந்தியாவில் உள்ள பணக்கார கோவில்கள். நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஏராளமான கோயில்களை கொண்ட இந்தியா கோயில்களின் பூமி என்பது மறக்க முடியாத உண்மை. பல நூற்றாண்டுகள் பழமையான கோவில்கள் முதல் அயோத்தியில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ராமர் கோவில் வரை என பட்டியலில் கோவில்களை சேர்த்து கொண்டே போகலாம். இவை அனைத்தும் எளிமையான அல்லது சில உலகத்தரம் வாய்ந்த கட்டிடக்கலைகளை உள்ளடக்கியது. இதில் இன்று நாம் பணக்கார கோவில்களான முதலிடத்தில் இருக்கும் நாட்டில் உள்ள சில பணக்கார கோயில்களை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில் கேரளா இந்தியாவின் பணக்கார கோவில்களின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. கேரளாவில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோவில் இந்தியா மட்டுமல்ல, உலகின் பணக்கார இந்து கோவிலும் இதுதான். இந்த கோவிலை அடிப்படையாக வைத்துதான் திருவனந்தபுரம் திரு கூட்டல் அனந்த கூட்டல் புரம் என்ற பெயரே உருவானது. இந்த கோவிலின் சொத்து மதிப்பு ஏறக்குறைய ஒரு லட்சம் கோடிக்கு மேல் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் திறக்கப்பட்ட ரகசிய அறை ஏவிலிருந்து தங்கம் உள்ளிட்டவைகளின் மதிப்புதான் இது. இதுவரை பி அறை திறக்கப்படவில்லை. திருப்பதி ஆந்திராவில் உள்ள உலக புகழ்பெற்ற திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு தினமும் ஏறக்குறைய எண்பதாயிரம் வரையிலான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தினமும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோவில்களில் ஒன்றாக இருக்கும் இக்கோவிலில் தினமும் உண்டியல் காணிக்கையாக மட்டும் ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து கோடி கிடைக்கிறது. இந்த கோவிலில் சொத்து மதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. ஷீரடி சாய்பாபா மந்திர், மகாராஷ்டிரா. உலகில் வருடம் முழுவதும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோயில்களில் ஒன்று சீரடி சாய்பாபா கோவில். இத்தாலி நாட்டு மார்பிளால் ஆன பளிங்கு கல்லால் செய்யப்பட்ட சாய்பாபாவின் சிலை பல லட்சம் பக்தர்களை ஈர்த்து வருகிறது. இந்த கோவிலின் சொத்து மதிப்பு ரூபாய் இரண்டாயிரம் கோடி என்று சொல்லப்படுகிறது. வைஷ்ணவ தேவி கோவில் ஜம்மு அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோவிலாகும். அதிக சொத்து மதிப்பையும் கொண்ட கோவில்களில் ஒன்றாகவும் உள்ளது. காஷ்மீர் மாதா வைஷ்ணவி தேவி கோவில். இந்த கோயிலுக்கு வருடத்திற்கு ரூபாய் ஐநூறு கோடி வருமானம் வருகிறது. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றாக இருக்கும் இந்த குகை கோவிலுக்கு பக்தர்கள் காணிக்கையாக அளித்த தங்கத்தின் மதிப்பு மட்டும் ஒன்று புள்ளி இரண்டு டன்னுக்கும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மகாராஷ்டிராவில் உள்ள சித்தி விநாயகர் கோவில் இந்தியாவில் உள்ள பணக்கார கோயில்களில் ஒன்றாகும். மிகவும் புகழ்பெற்ற இந்த கோவிலின் சொத்து மதிப்பு சுமார் தொண்ணூறாயிரம் கோடிக்கும் அதிகமாகும். தங்கம், தங்க சிலை, வெள்ளி, வைரம் உள்ளிட்ட பொருட்களும் இதில் அடங்கும். புரி ஜெகநாதர் கோவில் இந்தியாவின் புகழ்பெற்ற கோயில்களில் ஒன்றாக இருக்கும் புரி ஜெகநாதர் கோவில் தினமும் சராசரியாக முப்பதாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இந்த கோவிலின் சொத்து மதிப்பு ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கோவிலின் கருவூலங்களில் உள்ள ஏழு அறைகளில் இரண்டு மட்டுமே திறக்கப்பட்டு தணிக்கை செய்யப்பட்டுள்ளது. மற்ற அறைகள் பல ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ளன. இவற்றில்தான் பக்தர்கள் காணிக்கையாக அளிக்கும் தங்கம், வெள்ளி நகைகள் சேமித்து வைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது.
குருவாயூர் கிருஷ்ணன் காக்கும் கடவுள். பத்து அவதாரங்கள் எடுத்தாலும் அதில் அனைவருக்கும் பிடித்தது கிருஷ்ண அவதாரம்தான். பிறந்தது முதல் கீதை உபதேசம் வரை அவரின் லீலைகள் பல. அப்படி குட்டி கிருஷ்ணராக சில லீலைகள் செய்தவராக கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலில் குருவாயூரப்பனாக காட்சி தருகிறார். கிருஷ்ணரின் தனிப்பெரும் சிறப்பு மிக்க குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் கோயில் பணக்கார கோயில்களில் ஒன்று. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டிலேயே அதிக வருவாய் பெறும் கோயிலாக விளங்குகிறது. பழனி முருகன் கோவிலில் உண்டியல் காணிக்கை, பிரசாதம் விற்பனை என ஆண்டுக்கு சுமார் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் வரை வருமானம் கிடைக்கிறது. காசி விஸ்வநாதர் ஆலயம், வாரணாசி. இந்தியாவில் புண்ணிய தலங்களில் தலைமை தலமாக உள்ளது காசி விஸ்வநாதர் ஆலயம். இரண்டு தங்கத்தால் ஆன கோபுரங்களை இக்கோயிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக இருக்கும் இக்கோவிலில் வருடத்திற்கு நான்கு முதல் ஐந்து கோடி வருமானம் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. பஞ்சாபின் பொற்கோயில். பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் நகரத்தில் அமைந்துள்ள குருத்வார் ஆகும். இதனை பொதுவாக பொற்கோயில் என அழைப்பர். சீக்கிய மக்களின் ஒரு முக்கிய கலாச்சார மையமாகும். இந்த கோயில் இந்தியாவின் பணக்கார கோயிலாகும்.